நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுத்து பாத்திரத்தை வச்சுக்கிட்டாச்சு. பாத்திரம் நல்லா காயவும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்ச உடனே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் எண்ணெயில் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். உரிச்சு வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. தக்காளி போட்டுக்கலாம். இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய தக்காளியாக. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். புளி ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட கலந்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் வத்தட்டும், அதுக்கப்புறம் காட்டுறேன் குழம்பு எப்படி இருக்குன்னு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் நல்லா கொஞ்சம் வத்தட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. பார்த்தாவே நல்லா தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.